வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி ரெண்டு கல்டிவேட்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். வாங்க அதோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அஞ்சு கல்டிவேட்டருங்க. இந்த கல்டிவேட்டர் பார்த்தீங்கன்னா பெருந்துறையில் போட்டதாக சொல்லி ஓனர் தரப்பு வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த கல்டிவேட்டருக்கு ஆமன் பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி ஆமோட வரக்கூடியதுங்க. கல்டிவேட்டரோட பிரேமு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவியான கண்டிஷன்லேயே போட்டிருக்காங்க. அதே மாதிரி கல்டிவேட்டரோட பிரேமு ஆமு கீமு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எந்த வெல்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒம்பது கல்டிவேட்டருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா பெருந்துறை வழியில் போட்டதை கலப்பையாக சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. இதுக்கும் ஆமு பார்த்தீங்கன்னா சொல்லி ஒரு இன்ச்சி ஆமுன்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. இதோட ஃப்ரேமு ஆமு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. எந்த வெல்ட் எதுவுமே கிடையாதுங்க. ரெண்டு கலப்பையிலையுமே பெயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தாங்க இருக்குது. இந்த ரெண்டு கலப்பைக்கும் ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ரெண்டு கலப்பைக்குமே ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. இந்த ரெண்டு கலப்பையுமே இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் தாங்க இருக்குது. கலப்பு பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் கலப்பையை பார்த்து நல்லா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோட்டில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.